السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. قال النبي صلى الله عليه وسلم: حسنوا أموالكم بالزكاة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நடவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கான வாய்ப்புகளை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக ரமதானுடைய மாதத்திலே முக்கியமான அமல் நோன்பு என்பது நமக்கு தெரியும். அத்தோடு ஜக்காத்தினுடைய அமலும் கூட ரமலானுடைய மாதத்தை ஒட்டி தான் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனாலும் கூட மார்க்க ரீதியாக அது ரமலானோடு மட்டுமே சம்பந்தப்பட்ட ஒரு அமல் அல்ல. ஜக்காத் என்பது அது வருடம் முழுமைக்குமான ஒரு அமல். ஜக்காத் என்பது யாருக்கு எந்த மாதத்திலே ஜக்காத் கடமையாகிறதோ அந்த மாதத்திலே ஜக்காத் கொடுத்தாக வேண்டிய ஒரு நிலைப்பாடு. இது மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு. எனினும் மக்களில் பெரும்பாலானோருக்கு ஜக்காத் கடமையாகக்கூடிய தங்களுக்கு எப்பொழுது எந்த மாதத்திலே எந்த தேதியிலே ஜக்காத்து கடமை என்பதை நினைவில் இல்லாததின் காரணமாக அல்லது நாம் அதை பற்றி யோசிக்காததின் காரணமாக அது அந்த தேதி தெரியாமலேயே போய்விடுகிறது என்பதனால் மார்க்க அறிஞர்களும் சொல்வார்கள், ரமதானில் ஏதாவது ஒரு தேதியை குறிப்பிட்டு ஒவ்வொரு வருடமும் அதே தேதியில் கணக்கிட்டு ஜக்காத் கொடுத்து வர வேண்டும் என்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத்தினுடைய அமல் ஒரு கட்டாய கடமை என்பது முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அல்லாதவர்களும் விளங்கிய ஒன்று. இஸ்லாத்தினுடைய கடமைகள் முக்கியமானது. அது ஒரு கட்டாய கடமை. அது போற போக்கிலே செய்கிற ஒரு தான தர்மம் அல்ல. கிடைத்த நேரத்தில் கிடைத்ததை கொடுப்பது, ஆங்காங்கே கேட்பவர்களுக்கு கொடுப்பதல்ல ஜக்காத். அதை முழுமையாக கணக்கிட்டு முறையாக கொடுப்பது மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வ ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை. என்னுடைய வேதனை எல்லாருக்கும் கிடையாது. நான் யாரை நாடுகிறேனோ அவர்களுக்கு வேதனையை கொடுப்பேன். ஆனால் வ ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய ரஹ்மத், என்னுடைய கரு கருணை எல்லா பொருளிலும் அது வியாபித்திருக்கிறது. குல்லசை என்று சொன்னால் மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே எத்தனை படைப்புகள் இருக்கிறதோ, அது மனிதர்களாகட்டும் அல்லது உயிரினங்களாகட்டும் அல்லது உயிரில்லாத பொருட்களாகட்டும், மரம் செடி கொடிகளாகட்டும், உலகத்திலே எத்தனை இருக்கிறதோ வசிஅத் குல்ல ஷை, எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வியாபித்திருக்கிறது. ஆனால் அதே சமயத்திலே அந்த ரஹ்மத்தை யாருக்கு கட்டாயமாக்குகிறேன் தெரியுமா? ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன் வயுத்தூன ஸகாத் வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். மூன்று விஷயங்களை அல்லாஹ் சொல்லுவான். யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறார்களோ, யார் ஜகாத்தை கொடுக்கிறார்களோ, யார் நம்முடைய அத்தாட்சிகளை கொண்டு வல்லமையை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் கட்டாயமாக கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஜகாத் கொடுப்பவர்களுக்கு என்னுடைய ரஹ்மத் கட்டாயம் உண்டு. ரஹ்மத் என்றால் என்ன? அது ஒரு விசாலமான ஒன்று. ரஹ்மத் என்றால் என்ன? சுருக்கமாக சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்திலே சுவர்க்கம் செல்வதற்கு யாருக்கு ரஹ்மத் கிடைக்கிறதோ அவர்களுக்கு தான் சுவர்க்கம் செல்ல முடியும். அவர்களுடைய எவ்வளவு அமல் செய்திருந்தாலும் சரி, என்னென்ன அமல்கள் செய்திருந்தாலும் சரி, யார் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு மஹ்ரூமாகி விடுகிறார்களோ, இழந்து விடுகிறார்களோ அவர்கள் சொர்க்கம் செய்ய செல்ல முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம் நீங்களுமா என்று கேட்டார்கள். தாங்களுமா அப்படி என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமான்னு சொன்னாங்க. இல்லா ஐயக ஐயதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மத்திஹி, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை போர்த்தி கொண்டானே தவிர என்று சொன்னார்கள். அப்படியானால் ரஹ்மத் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது அமல்களுக்கு அப்பாற்பட்டு, அது நம்முடைய அமல்களின் மூலமாகத்தான் அந்த ரஹ்மத்தும் கிடைக்கும், இல்லை என்றால் அதுவும் கிடைக்காது. ஆனால் நம்முடைய அமல்களுக்கு அப்பாற்பட்டது அந்த ரஹ்மத். அந்த ரஹ்மத்தை கொடுப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். யார் ஜக்காத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நான் ரஹ்மத்தை கட்டாயமாக கொடுக்கிறேன் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத் என்பது ஒரு எளிமையான ஒரு அமல்.
இலகுவான ஒரு அமல், கஷ்டமான அமல் அல்ல, நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு அமல் அல்ல. அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களுக்கும் ஜகாத் கட்டாயம் என்று சொல்லவில்லை. எல்லா நாட்களிலும் ஜகாத் கடமை என்று சொல்லவில்லை. எல்லா பொருளையும் ஜகாத்திலே கொடுங்கள் என்று சொல்லவும் இல்லை. ஜகாத் கடமையாவதற்கென்று சில பொருட்கள் உண்டு, அதில் மட்டும்தான் ஜகாத் கடமையாகும். வருடத்திற்கு ஒரு தடவை தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் உங்களின் மீது ஜக்காத் கடமையாகாது. வருடத்திற்கு ஒரு தடவை கொடுத்து விட்டால் இனி ஒரு வருடம் முடிந்த பிறகு அடுத்த அதற்கு அடுத்த வருடம் தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதே போன்று ஜக்காத் கொடுக்க வேண்டிய அளவையும் நிர்ணயம் செய்திருக்கிறார் ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இரண்டரை சதவீதம் மட்டும்தான். நூறு பெர்சன்ட்ல இருநூ இரண்டரை சதவீதம் மட்டும் நீங்கள் ஜக்காத் கொடுங்கள், மீதி தொண்ணூத்தி ஏழரை சதவீதத்தை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். இரண்டரை சதவீதம் என்பது ஒரு லட்சத்திலே வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் கொடுங்கள், தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் அந்த பணம் ஒரு வருடம் முழுவதும் உங்களிடத்தில் இருந்தால்தான், இல்லை என்றால் அந்த கடமையை கூட மக்களின் மீது அல்லாஹ் திணிக்கவில்லை. இவ்வளவு எளிதான முறையில் ஆக்கப்பட்ட ஜக்காத்தும் கூட இன்று ஜக்காத் கொடுப்பதிலும் கூட பலவிதமான கேள்விகள். அல்ல தங்கத்திலே ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறோம், வெள்ளியிலே, அதே போன்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பணம், அது கரன்சி, எந்த நாட்டு கரன்சியாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருப்பவர்களிடத்தில் இந்திய ரூபியா இருக்கும். அதே போன்று எத்தனை நாட்டு கரன்சி இருந்தாலும் சரி, அந்த பணம் எப்படி இருந்தாலும் சரி, அந்த பணம் ஒரு கால் நம்முடைய கையில இருக்கலாம், அல்லது நம்முடைய பேங்க்ல இருக்கலாம், அக்கௌண்ட் கரண்ட் அக்கௌண்டாக இருக்கலாம், சேவிங்ஸ் அக்கௌண்டா இருக்கலாம், அல்லது பிக்சட் டெபாசிட்டாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எது கூடும் கூடாது என்பதை பற்றி நான் பேச வரவில்லை. இங்கே நம்முடைய பணம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதே போன்று லைஃப் இன்சூரன்ஸிலே பணம் பாலிசி எடுத்திருக்கலாம், எடுக்கலாமா? அது லைஃப் இன்சூரன்ஸ் என்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. ஆனாலும் யாராவது லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் பணம் பிரீமியம் கட்டி கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த பணத்திற்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பணமும் கட்டாயம் நம்மிடத்தில் திருப்பி வரும். குட்ஸ் இன்சூரன்ஸ் இருக்கிறதே, அந்த பணம் திரும்பி வருமா வராதா என்று சொல்ல முடியாது. நம்முடைய கடைக்கு இன்சூரன்ஸ் செய்திருக்கிறோம், நம்முடைய வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் செய்திருக்கிறோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுகிறோம். இதிலெல்லாம் இந்த பணம் திரும்ப வரும் என்பதற்கான உத்தரவாதம் கிடையாது. இதிலே கட்டப்பட்ட பிரீமியத்திற்கு ஜகாத் தேவையில்லை. ஆனால் லைஃப் இன்சூரன்ஸ் போடக்கூடாது. யாராவது தெரியாமல் அப்படி செய்திருந்தால் அதில் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஜகாத் கடமை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது பிக்சட் டெபாசிட்டில் இருந்தாலும் சரி, வட்டி அது நம்முடைய பணமே அல்ல. வட்டி பணம் அதில் ஜக்காத்து கடமையா என்கிற பேச்சுக்கே இடமில்லை.
ஏனென்று சொன்னால் அது நமக்கு சொந்தமான பணமே கிடையாது. அந்த பணம் அத்துணைக்கும் அதற்கு உரியவர்களிடத்திலே கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டும். அதிலே ஜக்காத்து கடமையா இல்லையா என்கிற கேள்வியே வராது. எனவே பணம் எப்படி இருந்தாலும் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஜக்காத் கடமையா. அதே போன்று வியாபாரிகள் வியாபாரிகள் என்று சொன்னால் பெரும் பெரும் வியாபாரிகள் என்பது அர்த்தம் இல்லை. யாராவது ஒரு பொருளை வாங்கும் பொழுது இதை விற்பதற்காக வாங்குகிறேன் என்ற நிய்யத்திலே வாங்கி வைத்திருக்கிறார் என்றால் அதுதான் வியாபார பொருள். நினைத்துக் கொள்வதென்று வியாபாரம்னா பெரிய மால் வைத்திருப்பவர்கள், பெரிய ஜவுளி வியாபாரிகள், பெரும் பெரும் வியாபாரிகள். வியாபார பொருள் என்பதற்கான மார்க்கம் வகுத்திருக்கிற இலக்கணம், நான் ஒரு மொபைல் வாங்குறேன், வாங்கும் போது என்னுடைய யூஸுக்காக இல்லை, என்னுடைய வீட்டினுடைய யூஸுக்காகவும் இல்லை, இந்த மொபைலை நான் விற்கிறதுக்காக வாங்குறேன்னு சொன்னா அந்த ஒரு மொபைலும் வியாபார பொருளுடைய பட்டியலிலே வரும். ஒரு இடம் வாங்குகிறோம், நான் விற்பதற்காக வாங்குகிறேன், இதை விற்பதற்காக வாங்குகிறேன், வாங்கும் பொழுது விற்பேன் என்கிற நிய்யத் எண்ணம் உறுதியாக இருந்தால் அது ஒரு பேனாவாக இருந்தாலும் சரி, ஒரு மொபைலாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்சாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இது வியாபார பொருளுடைய பட்டியலிலே வரும். அதற்கும் சேர்த்துத்தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும். தங்கத்திலே, வெள்ளியிலே, பணத்திலே, வியாபார பொருட்களிலே. இது போக விளைச்சல் இருக்கிறது, கால்நடைகள் இருக்கிறது. கால்நடைகள் பொதுவாக இன்று நடைமுறையில இல்லை. எனவே இது மாதிரியான விஷயங்களிலே நாம் ஜக்காத் கொடுப்பதற்கு முன்பாக ஜக்காத்தினுடைய சட்டங்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். எதற்கு எப்பொழுது ஜக்காத் கடமையா? தங்கத்தை பொறுத்தவரையிலும் ஒருவரிடத்திலே தங்கம் மட்டுமே இருக்கிறது, அவரிடத்திலே வெள்ளி இல்லை, பணம் இல்லை, பெரும்பாலும் இப்படி இருக்க வாய்ப்பும் இல்லை. ஒரு கால் ஒருவரிடத்திலே தங்கம் மட்டுமே இருந்தால் எண்பத்தி ஏழரை கிராம் தங்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கு உதாரணமாக ஷாபானுடைய மாதம் பிறை பதினஞ்சிலே எண்பத்தி ஏழரை கிராம் தங்கம் கைக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அடுத்த வருடம் ஷாபானுடைய மாதம் பதினைந்தாம் தேதி அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அது அப்படியே இருந்தால், குறையாமல் குறையாமல் அப்படியே இருந்தால் ரெண்டரை பெர்சன்ட் அதிலிருந்து ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதே போன்று வெள்ளியினுடைய கணக்கை ஒருவரிடத்தில் வெள்ளி மட்டுமே இருக்கிறது, வேறு எதுவுமே இல்லை என்று சொன்னால் அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம் வெள்ளி, ஆறு ஒன்னு ரெண்டு, அறுநூத்தி பன்னிரண்டு அரை கிராம் வெள்ளி யாரிடத்திலே, அதுவும் எந்த தேதியிலே? தேதி என்பது ஆங்கில மாதம் அல்ல, ஹிஜ்ரியினுடைய மாதத்தின் அடிப்படையில ஷாபான், ரமதான், துல்ஹிஜ்ஜா, துல்காதா, அதுபோன்று எந்த தேதியிலே அந்த அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம் வெள்ளி நம்முடைய கைக்கு வந்ததோ அதே தேதியில் அடுத்த வருடம் ஒரு வருடம் நிறைவடைந்த பிறகு ஜக்காத் கொடுப்பது கட்டாயமாகும். இல்லை பணம் இருக்கிறது என்று சொன்னால், அல்லது பணமும் வெள்ளியும் கலந்திருக்கிறது என்று சொன்னால், அல்லது பணம் வெள்ளி தங்கம் எல்லாம் எல்லாம் கலந்திருக்கிறது என்று சொன்னால், நாம் அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம் வெள்ளியினுடைய கிரயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம் உடைய கிரயம் இன்று வெள்ளியினுடைய ரேட்டு ஏறத்தாழ ஒரு கிராம் இருநூத்தி எண்பது ரூபாய்.
ஒரு நேரத்தில் ஐம்பது அறுபதுல இருந்து இப்பொழுது இருநூற்றி எண்பதுக்கு வந்து நிற்கிறது. அதுவும் இதைவிடவும் அதிகமாக இருந்து இப்பொழுது சமீபத்திலே குறைந்திருக்கிறது. இருநூற்றி எண்பது ரூபாய் ஒரு கிராம் என்று சொன்னால் உங்களுக்கு அறுநூத்தி பன்னிரெண்டரை கிராம் வெள்ளி என்று சொன்னால் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய்க்கு வரும். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்கிறது சாதாரண ஒரு அமௌண்ட் அல்ல. ஒருவரிடத்திலே அந்த பணம் ஒரு வருடம் முழுக்க இருக்கிறது என்று சொன்னால் ஜகாத் கொடுப்பது எந்த சிரமமும் கிடையாது. எல்லாத்துலையும் இருக்கத்தானே செய்யும். எல்லாத்துலையும் இருந்தா எல்லாரும் ஜகாத் கொடுப்பாங்க. ஜகாத் கொடுப்பவர்களாக எல்லாரும் மாற வேண்டும் என்பதுதான் சரியத்தினுடைய நிலைப்பாடு. கொடுப்பவர்களாக வாங்கி இருக்க வேண்டுமே தவிர வாங்குபவர்களாக இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதி சுஃப்லா. மேலிருக்கக்கூடிய கை அது சிறந்த கை, வாங்கக்கூடிய கீழிருந்து வாங்கக்கூடிய கையை விட அது சிறந்தது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜக்காத்துடைய விஷயத்திலே எப்பொழுது கடமையாகிறது என்பது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது எனக்கு நான் எப்ப சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேனோ அப்பொழுது ஜக்காத்துடைய சிந்தனையே இருக்கிறது இல்லை பெரும்பாலான வாலிபர்களுக்கு. சம்பாதிச்சு பணம் வந்த பிறகு ஒரு நிலையை அடைந்த பிறகு பிறகு எப்பொழுதாவது ஜக்காத்தை பற்றி கேள்விப்படும் பொழுதுதான் ஜக்காத் என்று ஒன்று இருக்குது. பல பேருக்கு பல வருடம் ஜக்காத்து கொடுக்காமலேயே கழிந்து போயிருக்கும். எத்தனை வருடம் கொடுக்கலையோ அத்தனை வருடத்தினுடைய ஜக்காத்தும் நம்முடைய பொறுப்பில் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். வரவேண்டிய கடன், யாராவது நமக்கு கடன் தர வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் அந்த கடனுக்கும் சேர்த்து ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒன்று இப்பொழுதே கொடுக்க வேண்டும், அல்லது முடியவில்லை என்று சொன்னால் எப்பொழுது வருகிறதோ வந்த பிறகு எத்தனை வருடம் கொடுக்காமல் விடப்பட்டு விட்டதோ அந்த வருடத்திற்கும் சேர்த்து கொடுக்க வேண்டும். பொதுவாக ஒரு அமல்களை பற்றி மார்க்கம் என்று சொன்னது பதினஞ்சு வயசுல தொழுகை கடமைன்னு சொன்னா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிள்ளைகளை ஏழு வயசுலயே தொலை வை தொலை சொல்லுங்கன்னா, பத்து வயசாகி தொலாக்கி அடிச்சு தொலை சொல்லுங்கன்னா. இது ஒரு அமல் கடமையாவதற்கு முன்பாகவே அதை பற்றிய சிந்தனை உருவாக்குறது. ஒரு கடமை இன்னும் தொழுகை கடமையே ஆகல, தொழுகை கடமையாகுது பதினஞ்சு வருஷத்து பதினஞ்சு வயதுல. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வயசுலயே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சம்பாதிக்கும் சம்பாதித்த பிறகு ஜக்காத்து கடமைன்னு சொன்னா அவர் படிச்சு கொண்டிருந்த படிக்கிற காலத்திலேயே ஜக்காத்துடைய சிந்தனை இருக்கும். ஜக்காத்துடைய சிந்தனை இருந்தாதான் அவர் சம்பாதிக்கும் பொழுது எனக்கு இந்த தேதியில ஜக்காத்து கடமையாக இருக்கும் அவருக்கு தெரியும். அதை பற்றிய சிந்தனையே இல்லாமல் படிக்கிறார், அதற்கு பிறகு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார், அப்பொழுதும் ஜக்காத்தை பற்றிய சிந்தனை இல்லை என்று சொன்னால் நாம் ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று புரியாது. ஏனென்று சொன்னால் ஒரு முஸ்லீமுடைய முக்கியமான கடமை தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இது பற்றிய சிந்தனை இல்லாமல் எந்த முஸ்லிமுடைய வீட்டிலும் பிள்ளைகளை வளர்க்கக்கூடாது.
பிள்ளைகளை வளர்க்கிறோம் என்று சொன்னால் சரியத்தினுடைய முக்கியமான கடமைகளை நினைவுபடுத்த வேண்டும். தான தர்மங்கள் செய்து எப்படி பழக்குகிறோமோ அதே போன்று அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் கொடுத்து தானம் தர்மம் செய்வதுண்டு. ஆனால் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு இருந்தால் பிள்ளைகளுக்கு அதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நமக்கு இவ்வளவு ஜக்காத் கொடுக்க வேண்டியிருக்கிறது, நீங்களும் வளர்ந்து வரும் பொழுது ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனையை உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் பல வருடங்கள் ஜக்காத் கொடுக்கப்படாமலேயே கழிந்து போய்விடும். ஜக்காத்து கொடுக்க வேண்டிய இடங்கள் ஏழைகளுக்காக கொடுக்க வேண்டும். கொடுக்கக்கூடாத இடங்களிடத்திலே கொண்டு போய் யார் ஜக்காத்து வாங்க தகுதியே இல்லையோ, அறுநூத்தி பன்னிரெண்டரை கிராம் வெள்ளி அளவுக்கு யாரிடத்திலே கிரயம் இருக்கிறதோ, அதற்கான பொருட்கள் இருக்கிறதோ அவர்களிடத்திலே கொண்டு போய் ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது. அதை விட குறைவாக யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும். எல்லாத்தையுமே கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. அவருடைய வாழ்க்கையின் நிலையை பார்த்தால் தெரியும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஏராளமான நபர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அதாவது தங்களுடைய வாழ்க்கைக்கு வழி இல்லாமல் அன்றாட செலவு கூட சிரமப்படுபவர்கள், தொழில் தெரிந்தும் கூட தொழில் செய்ய முடியாத நிலையில் இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சமூகத்திலே ஒரு அமைப்பு அதற்காக இருக்க வேண்டும். அவர்கள் யார் யார் என்று கண்டறிய வேண்டும். மக்களுடைய ஜக்காத்தை வாங்கி அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும். தொழில் தெரியாதவர்களுக்கு உதவி செய்து தொழில் செய்பவர்களாக மாற்றி அடுத்த வருடம் அவர்களை ஜக்காத் கொடுப்பவர்களாக மாற்ற வேண்டுமே தவிர ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்தை வாங்கக்கூடிய மக்களை உருவாக்கி கொண்டிருக்க கூடாது. ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய மக்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் நிலைப்பாடு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத் கொடுப்பதற்கென்று உறவினர்கள் இருந்தால், ஏழைகளாக இருந்தால் அவர்களுக்கு ஜக்காத் கொடுப்பது சிறந்தது. உறவினர்களிலே தாய் தந்தைக்கு கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ, அதே போன்று தாய் தந்தைகள், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், இப்படி இந்த வகையில் இருக்கக்கூடிய ஆறு வகையான உறவினர்களுக்கு ஜக்காத் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவி, தாய் தந்தை, மகன் மகள். இது போன்ற மற்ற உறவினர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அல்லது சச்சா பிள்ளைங்க இருக்கிறாங்க, அல்லது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் உறவினர்கள். அது மகளுக்கு கொடுக்கக்கூடாது. மகளுடைய கணவர் மருமகன் கஷ்டத்தில் இருக்கிறார், ஜக்காத் வாங்க தகுதியாக இருக்கிறார் என்றால் மருமகனுக்கு கொடுக்கலாம், மருமகளுக்கு கொடுக்கலாம், மாமனாருக்கு கொடுக்கலாம், மாமியாவுக்கு கொடுக்கலாம். இது மாதிரியான உறவினர்களுக்கு ஜக்காத் கொடுக்கும் பொழுது ஜக்காத் கொடுத்த கடமையினுடைய நன்மையும் கிடைக்கும், உறவினர்களை சேர்ந்து வாழ்ந்த நன்மையும், இரண்டு வகையான நன்மையும் இதிலே கிடைக்கும். அதனால ஜக்காத்துடைய சட்டங்கள் நிறைய இருக்கிறது. எதுக்கு என்றால் இந்த மாதிரியான ஒரு இது ஒரு விழிப்புணர்வு மட்டும்தான். ரமதான் வரப்போகிறது, ஜக்காத் கொடுக்க போகிறோம், எங்கு கொண்டு போய் கொடுக்கணும், எங்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வரும் பொழுதுதான் கேட்க வேண்டும் என்கிற சிந்தனை ஏற்படும். இது கூடுமா, கொடுக்கலாமா, கொடுக்க கூடாதா, யார்கிட்ட கொடுக்கணும்? சகரி இஃப்தாருக்கு வசூல் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் ஜக்காத் பணத்தை கொடுக்கக்கூடாது.
ஜக்காத்து பணம் சஹர் இஃப்தாருக்காக, மஸ்ஜிதுகளுக்காக ஜக்காத்துடைய பணத்தை எந்த காரணம் கொண்டும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சஹர் இஃப்தார் அப்படிங்கிறது எல்லாரும் வந்து அனுபவிக்கக்கூடிய ஒன்று, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்கிறதல்ல. ஒரு ஜக்காத்தை குறிப்பிட்ட நபருக்கு சொந்தமாக்கி கொடுக்க வேண்டும். லைப்ரரிக்கு கிதாப் வாங்கி கொடுத்துட்டோம், இது ஜக்காத்துடைய பணத்தை செய்ய முடியாது. ஒரு ஏழைக்கு தனிநபருக்கு சொந்தமாக்கி கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் அது ஜக்காத் ஆகும். அதே போன்று நாம ஹஜ்ஜுக்கு போறதுக்காக பணம் சேர்த்து வைத்திருக்கிறோம், வீடு கட்டுவதற்காக பணம் சேர்த்து வைத்திருக்கிறோம், பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்காக பணம் சேர்த்து வைத்திருக்கிறோம். இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சிருந்தாலும் இதிலிருந்தும் ஜக்காத் கொடுக்கிறோம். ஹஜ்ஜுக்காக பணம் கட்டிட்டோம், நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு தேவையில்லை, இன்னும் கட்ட வேண்டி இருக்குது, அல்லது அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகலான்னு இருக்கிறோம், அதுக்காக சேர்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா இப்பொழுது இருக்கும் வரையிலும் அதற்கு ஜக்காத் கொடுத்தாக வேண்டும். குறைஞ்சிருமே, கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் குறையாது. அல்லாஹ் பரக்கத்தாக்கி கொடுப்பான். கொடுத்து குறைய போவது ஒன்றும் கிடையாது. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நிறைவாக கொடுப்பான். ஜக்காத்து கொடுப்பவர்கள் ஏழையாகி போய் வறுமையில் போக மாட்டார்கள். ஜக்காத்து கொடுத்து கொடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை தான் கொடுப்பான். இன்று பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா தங்க விலை ரொம்ப கூடி போச்சு. இப்பவும் தங்கத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும், எப்பவும் தங்கத்துக்கு ஜக்காத்து கொடுக்கதான் செய்யணும். தங்க விலை ஒரு நேரம், அதாவது ஒரு நேரத்தில் எப்படியே இருந்துச்சு, கூடி கூடி ஒரு நேரம் பதினாறாயிரம் வரைக்கும் போச்சு. போன வாரம் எல்லாம் பதினாறாயிரத்தை தாண்டி இருந்துச்சு ஒரு கிராம். இப்ப அதுல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்து பதினாலாயிரத்துல நிக்குது, பதினாலாயிரத்தி இருநூறு. இப்ப வெள்ளி விலை ஒரு வாரத்துக்கு முன்னாடி நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒரு கிராம், ஒரு கிராம் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா. இப்ப இந்த ஒரு வாரத்துக்குள்ள குறைஞ்சு குறைஞ்சு இருநூத்தி எண்பதுக்கு வந்திருக்கு. இது இன்னும் குறையுமா அல்லது திரும்ப கூடுமா? நமக்கு தங்கம் வெள்ளியினுடைய கதையை பற்றி நமக்கு தெரியும். அதை வந்து அது குறைஞ்சிக்கிட்டே வருங்க, பிறகு அப்படியே தங்கம் குறைஞ்சி பத்தாயிரத்துக்கு வந்துடும் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது. அது கூடும் குறையும். விலை கூடியதால் ஜக்காத்திலே சட்ட மாற்றம் எதுவும் கிடையாது. விலை கூடுவதனால் விலை கூடிட்டால் நிறைய ஜக்காத்து கொடுப்பான், அல்லாஹ் நிறைய பழக்கத்தை கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, என்ன ஜக்காத்தை வசூலிக்க அனுப்பி வச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜக்காத்தை வசூல் பண்ணுவதற்காக நான் செல்லும் பொழுது ஒரு சஹாபி இடத்திலே ஒட்டகங்கள் நிறைய இருந்துச்சு. அந்த ஒட்டகத்தை கணக்கு எடுத்து கணக்கு எடுக்கும் பொழுது இப்னத்து மக்காப் அப்படிங்கிற ஒரு வகையான ஒட்டகம், அந்த ஒட்டகம் தான் அவருக்கு ஜக்காத்து கடமை. அவர்கிட்ட போய் சொன்ன, ஏப்பா உனக்கு இப்னத்து மக்காப் என்கிற அந்த ஒட்டகம் கடமையாகி இருக்குது, அதை நான் ஜக்காத்துல வசூலிச்சுக்கிறேன். அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, அதுவா அந்த ஒட்டகம் இருக்கிற மாலால நபீகி வளாபது, அந்த ஒட்டகம் ஒழுங்கா பாலும் கறக்காது, அதுக்கு சவாரியும் செய்ய முடியாது. அதை விட உயர்ந்த ஒரு ஒட்டகம் இருக்குது, நாக்கத்துன் பத்தியத்துன் சமீனத்துன் அசீமத்துன், பிரம்மாண்டமான ஒட்டகம், கொழுத்த ஒட்டகம், வாலிப ஒட்டகம், அதை எடுத்துக்கங்க. நான் எதிர்பார்க்க முடியுமா இன்னைக்கு? அது மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கிற இடத்துல இல்லைங்க ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஐயாயிரம் கொடுக்கிற இடத்துல ஜக்காத்தை எந்த அளவுக்கு குறைக்கலாம்ங்கிற கற்பனை, குறைக்கலாங்கிற கற்பனை நமக்கு வந்துச்சுன்னா அல்லாவும் குறைச்சிருவான். அல்லாஹ் பாதுகாப்பு. கூட்டி கொடுக்கும் பொழுது அல்லாவும் கூட்டுவான். அவர் கூட்டி கொடுக்கிறேன்னாரு. வந்தவர் சொன்னாரு, எனக்கு உத்தரவு இதுதான், நீங்க கூட்டி கொடுக்கறத நான் வாங்குறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, கடமை கிடையாது. வேறெண்டா வாங்க, பக்கத்துலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட வந்து கேளுங்க, அவங்க அனுமதி கொடுத்தா நான் எடுத்துக்கிறேன். நாங்க நேரா வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொன்னாங்க, எப்ப உனக்கு இப்னத்து மக்காத் என்கிற ஒட்டகம் தான் கடமை, அதை கொடுத்தா போதும், நீ விரும்பினால் அதை விட முழுமையாக நிறைவாக கொடுக்கலாம், நான் விரும்புகிறேன் கொடுக்கிறேன். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுக்கொண்டாங்க. மட்டுமல்ல, வதஆ லஹு பில் பரக்கத்தி ஃபீ மாலிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செல்வத்திலே பரக்கத்துக்காக துஆ செஞ்சாங்க. பரக்கத்துக்காக துஆ செய்வது இருக்கிறது இன்னைக்கும் உண்டு. யார் கொடுக்கிறார்களோ ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் கலஃபா வாசி வ மும்சிகன் தலஃபா. யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு யார் தான் நீ பரக்கத்தை மேலும் மேலும் அதிகமாக்கி கொடு, பகரத்தை கொடுத்து கொண்டே இரு. யார் கஞ்சத்தனம் செய்கிறார்கள் அவர்களுக்கு அழிவை கொடு என்று ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே கொடுப்பதின் மூலமாக செல்வம் வளரும். நாம் அதிகமாக கொடுக்க வேண்டி இருக்கிறது என்றால் அதை யோசிக்காமல் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அடுத்த வருடம் இந்த வருடம் அஞ்சு லட்சம் ரூபாய் ஜக்காத்து கொடுத்தோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் எட்டு லட்சம் கொடுப்பதற்கான வசதி வாய்ப்பை கொடுப்பான். இந்த வருஷம் ஐம்பதனாயிரம் ரூபாய் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நிலை இருந்தால் அதை முறையாக கொடுத்து விட்டால் அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் எண்பதுனாயிரம் இல்லை ஒரு லட்சம் கூட கொடுப்பதற்கான வசதி வாய்ப்பை கொடுப்பான் அல்லாஹ். ஏனென்றால் அல்லாஹ் பொருளாதாரத்தை வளரச் செய்கிறான் ஜக்காத்தின் மூலமாக. இது நம்முடைய ஈமான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவும் உண்டு. யார் செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கொண்டு துவா செய்திருக்கிறார்கள், மலக்குமார்களும் துவா செய்கிறார்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. நம்முடைய ஜக்காத்தினுடைய கடமையை முழுமையாகவும் நிறைவாகவும் நிறைவேற்றக்கூடிய மக்களாக ஆக்கியருவானாக. ஜக்காத்தினுடைய சட்டங்களை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கும் அதை படிப்பதற்கும் அதற்காக நேரம் ஒதுக்கி அதை புரிந்து செயல்படுத்துவதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.